முருகா குருவாய் திருவாய் வருவாய் அருள்வாய் முருகா. முருகன் திருவருளால் kathirvel jothidam சார்பாக புத்தாண்டு பலன்கள் சொல்லி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கடகம், சிம்மம், கன்னி ஆகிய மூன்று ராசிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன் சொல்ல இருக்கிறோம். ஏற்கனவே மேச ராசி, ரிஷபராசி, மிதுன ராசி ஆகிய மூன்று ராசிகளுக்கும் புத்தாண்டு பலன் சொல்லிவிட்டோம். இப்போதைக்கு முதலில் கடகராசி. கலை உணர்வும் கருணை உள்ளமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துவிட்டது. இப்போது உள்ள கிரக நிலைப்படி உங்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன பலன் செய்யும் என்பதை பார்ப்போம். கடகராசி என்பது புனர்பூசம் நாலாம் மாதம், பூசம் நாலு பாதங்கள், ஆயில்யம் நாலு பாதங்கள் அடங்கிய ஒன்பது நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். உங்கள் ராசியிலே குரு பகவான் உச்சமடைகிறார், செவ்வாய் பகவான் நீசமாகிறார். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக செயல்பட்டு பல துன்பங்களையும் துயரங்களையும் செய்து கொண்டிருந்தார். நண்பர்களுடைய பிணக்கு, கணவன் மனைவி பிரிந்து செல்வது போன்ற துயரமான சம்பவங்கள் நடந்திருக்கும். படிக்கும் பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தம் போன்ற அசுப பலன்கள் நடந்திருக்கும். கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு கண்டக சனியை விட்டு எட்டாம் இடமாகிய கும்பத்தில் அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். அது ஒரு விதத்தில் உங்களுக்கு யோகமே. கண்டக சனி என்பது சனி பகவான் ஏழு நின்று கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது, அது அஷ்டமாதிபதி எட்டுக்குடையன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்ததால் உங்களுக்கு பலவித துன்பங்கள் கடந்த ரெண்டரை ஆண்டு காலங்களாக நடந்திருக்கும். இப்போது கடந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் நடந்த சனிப்பெயர்ச்சி ஏழாம் இட வீட்டு சனி பகவான் எட்டாம் வீட்டுக்கு வந்துள்ளதால் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆறுதல் தான். இருந்தாலும் அஷ்டமத்தி சனி காலம் என்பதால் கண்டகச்சனியின் காலத்தை விட கொஞ்சம் சாதக கடகராசிக்கு சாதகமான பலன்கள் தான் சனி பகவான் செய்ய போகிறார். இப்போதைக்கு தொழில் சாணத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு தொழில் பல பிரச்சனைகளையும் பத்தில் பார்ப்பான் பதவியை பறிப்பான் என்ற ஒரு பழமொழி உண்டு. அந்த வகையில் குரு பகவான் இப்போது கடகராசிக்கு பத்தாம் இடத்தில் செயல்பட்டு தொழிலில் பிரச்சனையும் விரும்பத்தகாத இடமாற்றங்களும் போன்ற கொடிய பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். அது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உங்களுக்கு ராஜயோகம் அடிக்கப் போகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கும் குரு ஏப்ரல் ஒன்றாம் தேதி பதினோராம் வீட்டு ஆகிய ரிஷபராசிக்கு வருவது கடகராசிக்கு மாபெரும் யோகமே. பாக்கியாதிபதி ஆகிய குரு பகவான் ஏப்ரல் ஒன்றாம் தேதி பத்தாம் இடத்தை தாண்டி பதினொன்றாம் வீட்டுக்கு வருவது கடகராசிக்கு மாபெரும் யோகமே. எனவே இந்த அஷ்டமத்து சனியின் கால தாக்கத்திலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை பாதுகாத்து கொள்ளும். ஏற்கனவே நடந்த ராகுகேது பயிற்சியால் கேது பகவான் தைரிய சாணத்தில் வெற்றி சாணத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு பல தைரியங்களையும் வெற்றிகளையும் தந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வளர்ச்சியும் எழுச்சியும் வரும் ஆண்டாக தான் மாறப்போகிறது. மே ஒன்றுக்கு மேல் குரு பெயர்ச்சிக்கு மேல் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க ஒரு ராஜயோக காலமாக வரப்போகிறது. என்னதான் இருந்தாலும் அஷ்டமத்திச்சாரி காலம் என்பதால் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் செல்லும்போது சற்று விழிப்புடன் செயல்பட வேண்டும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் வெற்றியை அளிக்க பிள்ளையார் வழிபாடு செய்து வந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மாபெரும் வெற்றி ஆண்டாக, ஒரு செல்வங்கொழிக்கும் ஆண்டாக நடைபெறும். எல்லா வளங்களும் பெற வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இதுவரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு ஜெயங்களை தந்து கொண்டிருந்த சனி பகவான் கடந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ஏழாம் இடத்துக்கு கும்பத்துக்கு கண்டக சனியாக வந்துள்ளார். எனவே நீங்கள் சற்று விழிப்புடன் செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிணக்கு, நண்பர்களுடைய கருத்து வேறுபாடு போன்ற கொடிய பலன்கள் வரக்கூடும். ஆனால் உங்களுக்கு மே ஒன்று வரைக்கும் அந்த பயம் எல்லாம் வேண்டாம். மே ஒன்று வரைக்கும் குரு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த கண்டகச்சனியின் தாக்கம் உங்களுக்கு இராது. ஏற்கனவே நடந்த ராகுகேது பயிற்சியால் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் குடும்பத்தில் குழப்பம், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, சொன்ன சொல்லை காப்பாற்ற இயலுமா என்கிற சந்தேகத்தில் சிம்மராசி அன்பர்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு இந்த கண்டகச்சனியின் தாக்கம் இராது. குரு பெயர்ச்சிக்கு பின்னால் நீங்கள் சற்று ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஒன்பதில் இருக்கும் குரு பகவான் மே ஒன்றாம் தேதிக்கு மேல் பத்தாம் இடத்தில் வரப்போவதால் தொழிலில் சில மாற்றங்களும் வெற்றங்களும் வரக்கூடும். விரும்பத்தகாத இடமாற்றம், தொழில் பிரச்சனை போன்றவை இருக்கக்கூடும். எனவே நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சனி வழிபாட்டை தொடர்ந்து வாழ்க்கையில் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மாபெரும் வெற்றி ஆண்டாக வரப்போகிறது. ஏனென்றால் இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்ட யோகாதிபதியாக சனி பகவான் கடந்த இருபதாம் தேதி உங்களுக்கு ஆறாம் இடமாகிய வெற்றி சாணத்தில் வந்து செயல்பட போகிறார். வரும் ரெண்டரை ஆண்டு காலங்களுக்கு சனி பகவானால் கன்னி ராசிக்கு மாபெரும் மேன்மைகளும் செல்வ பலமும் வரப்போகிறது. எவ்வளோ கடன் இருந்தாலும் இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்குள் உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய சக்தியை இந்த சனி பகவான் தருவார். அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அரசியலில் இருந்த வீழ்ச்சியெல்லாம் மாறி மக்கள் செல்வாக்கும் ஒரு கௌரவம் வரப்போகிறது இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்குள். அடுத்து இப்போது இந்த ராகுகேது பயிற்சி உங்கள் ராசியிலே கேதுவும் ஏழில் ராகு இருப்பதால் திருமணம் இதுவரை நட நடைபெறாத கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் நடைபெறப் போகிறது. மே ஒன்றாம் தேதி வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு மாபெரும் யோகம் செய்ய போகிறது. மே ஒன்று வரை உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் மேய்க்கு மேல் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியும் கௌரவமும் உருவாகப் போகிறது. மே ஒன்றுக்கு மேல் இதுவரை திருமணமே நடைபெறவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு மே ஒன்றுக்கு மேல் குரு பகவான் உங்கள் ராசியை பார்வையிடுவதால் மக்கள் செல்வம் மழலை செல்வம் வரப்போகிறது. எவ்வளோ கடன் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு கடன் தீர்த்து நிம்மதி தரும் ஆண்டாக வரப்போகிறது. நீங்கள் குரு வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு வளமும் செல்வமும் ஐஸ்வர்யமும் உருவாகும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேய்க்கு மேல் ரொம்ப யோகமும் மாற்றமும் வரப்போகிறது. சனி பகவானால் உங்களுக்கு ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. சனி பகவான் உங்களுக்கு வெற்றி பாதையை வெற்றி பாதையில் உங்களை அழைத்து செல்வார். இந்த இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருவளமும் சனிக்கின் சனியின் பலமும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மாபெரும் ஒரு பொன்னான ஆண்டாக அமைகிறது. எனவே நீங்கள் எல்லா வளங்களும் பெற குரு வழிபாட்டை தொடர்ந்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இப்போது பலன் சொல்லிய மூன்று ராசிகளில் கடகம், சிம்மம், கன்னி. கடகராசிக்கு இந்த கண்டகச்சனி மாறியது ஒரு விதத்தில் நூறு பர்சன்ட் வெற்றி தான். உங்களுக்கு உங்களுக்கு மேல் இருந்த அவமரியாதை, ஒரு மக்கள் மத்தியில் இருந்த நம்பிக்கையின்மை போன்றவையெல்லாம் மாறி ஒரு விதத்தில் நீங்கள் செழிப்படைவீர்கள். சிம்மராசிக்கு ஏழில் வரும் சனி ஆறுக்குடன் ஏழில் வருவது ஏழில் ஆறுக்குடன் ஏழில் வருவது கடன் பிரச்சனைகளை விளக்கக்கூடும். குடும்பத்தில் ஒருவித குழப்பம் வரக்கூடும். இதனால் பரிகாரம் செய்தால் உங்களுக்கு வளமடைவீர்கள். கண்டகச்சனியாக வந்தாலும் குரு பயிற்சி வரைக்கும் சனி பகவானால் உங்களை எந்த தொந்தரவும் செய்ய முடியாது. ச குரு பயிற்சிக்கு மேல் கொஞ்சம் விழிப்புடன் செயல்பட வேண்டும். ரெண்டாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் கொடுக்கல் வாங்கலில் குளறுபடி இருக்கும். எனவே நீங்கள் பிள்ளையார் வழிபாட்டை தொடர்ந்தால் அது சீராகும்.
கன்னிராசி அன்பர்கள் மே ஒன்றுக்கு மேல் ராஜயோகம் அடிக்கப் போகிறது. ஜென்மத்தில் இருக்கும் கேதுவால் உடலில் சிறிய உபாதைகள் வரக்கூடும். ஏழில் ராகு இருப்பதால் அந்நிய மொழி பேசுபவர்களிடம் கொஞ்சம் நண்பர்களிடம் கொஞ்சம் விட்டு போவது நல்லது. மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சனி பகவான் ஒரு அபார சக்தியையும் வெற்றியும் தரப்போகிறார். எவ்வளோ கடன் பெற்றிருந்தாலும் இந்த ரெண்டரை ஆண்டுக்குள் இந்த கன்னிராசிக்காரர்கள் சகல கடத்தையும் அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழல் வரப்போகிறது. எவ்வளோ நகைகள் விற்றிருந்தாலும் குரு பெயர்ச்சிக்கு ஒரு அந்த நகையெல்லாம் திருப்பி வரப்போகிறது. நீங்கள் தொடர்ந்து குரு வழிபாட்டை தொடர்ந்து வெற்றியடைய வாழ்த்துகிறேன்.